தங்கம் விலை மீண்டும் உயர்ந்து ஒரு பவுன் 57,000 ரூபாய் என்ற புதிய உச்சத்தை நெருங்கியுள்ளதால் நடுத்தர மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சென்னையில் அணிகலன் தங்கம் நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை எட்டி வருகிறது. அந்த வகையில் நேற்று 56,880 ரூபாய்க்கு விற்பனையான ஒரு பவுன் தங்கம் இன்று மேலும் 80 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 56,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 7,120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தங்கம் விலை வரலாறு காணாத வகையில் அதிகரித்து ஒரு பவுன் 57,000 ரூபாயை நெருங்கியுள்ளது நடுத்தர மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.